kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கிருஷ்ணரை பார்த்து பொறாமை கொண்ட பிரம்மாவை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அவர் எதனால் கிருஷ்ணரை பார்த்து பொறாமைப்பட்டார் என்பதையும் இப்போது பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பொறாமை என்பது அவர்களுடைய இயல்பான குணங்களுள் ஒன்றாகும். இது மனிதர்களுக்கு இயல்பானது. ஆனால் கடவுளுக்கும் இது நடந்திருக்கிறது என்றால் மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகும். அதனை அடுத்து கிருஷ்ண பகவானின் மீது பிரம்மா பொறாமை கொள்ள காரணம் என்ன என்பது பற்றியும் நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண பகவான் வசுதேவர் மற்றும் தேவகிக்கு பிறந்த கோகுலத்தில் நந்தன் மற்றும் யசோதை தம்பதியரின் மகனாக வாழ்ந்து வந்தது பலருக்கும் தெரிந்தது. இந்நிலையில் தன்னை கொல்லும் சக்தி படைத்த தன்னுடைய தங்கையின் குழந்தையானது கோகுலத்தில் வளர்வதை அறிந்து கொண்டான். குழந்தையை கொல்ல நினைத்த கம்சன் அரக்க குணம் வாய்ந்த பல விலங்கினங்களை கோகுலத்திற்கு அனுப்பினான். அதில் அகாசுரன் என்ற அரக்கன் கோகுலத்திற்கு சென்று பாம்பு வடிவத்தை எடுத்து தன்னுடைய வாயை அகலமாக விரித்து ஒரு குகையின் வாயைப் போன்று அமைத்து படுத்திருந்தான். கிருஷ்ணனும் அவனுடைய நண்பர்களும் மாடுகள் மேய்த்து கொண்டு விளையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் அங்கே ஒரு அழகான குகை இருப்பதை பார்த்து அதனுள்ளே சென்றனர். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் அது அகாசுரன் என்று அறிந்து கொண்டான். உள்ளே சென்ற நண்பர்களை காப்பாற்ற கிருஷ்ணனும் அதன் வாயுக்குள் சென்றான். அப்போது அகாசுரன் தன்னுடைய வாயை மூடி வயிற்றினுள் மூச்சுக்காற்று செல்லாதபடி இறுக்கியதால் சிறுவர்கள் அனைவரும் மயங்கினர். அப்போது கிருஷ்ணன் தன்னுடைய சக்தியை கொண்டு அசுரனின் வாயை இரண்டாக பிளந்து அதனை கொன்றான். அதன் வயிற்றுக்குள் மயங்கி கிடக்கும் நண்பர்களை மீட்டு வந்தான். கிருஷ்ணனின் செயலை எண்ணி அனைவரும் பேரானந்தம் கொண்டு அவனை போற்றி புகழ்ந்தனர். கிருஷ்ணனை மற்றவர் புகழ்வதை பார்த்த பிரம்மதேவனுக்கு அது ஒரு சாதாரண குழந்தைதானே என்று பொறாமை உண்டானது. அதனால் கிருஷ்ணனுடைய நண்பர்களையும் பசுக்களையும் பிரம்மதேவர் யாரும் அறியாதபடி கடத்தி சென்று மறைவாக விண்ணுலத்தில் விண்ணுலகத்தில் வைத்திருந்தான்.
அதை தன்னுடைய சக்தியால் அறிந்த கிருஷ்ணன் தானே நண்பர்களாகவும் பசுக்களாகவும் மாறி கோகுலத்தில் வசித்து கொண்டிருந்தார். அதனை மேலோகத்தில் இருந்த பார்த்த பிரம்மன் மிகவும் ஆச்சரியமடைந்தார். கோகுலத்தில் இந்த சிறுவர்கள் மற்றும் பசுக்கள் அனைத்தும் மகாவிஷ்ணுவாக பிரம்மருக்கு தெரிந்தது. தன்னுடைய தவறை உணர்ந்த பிரம்மதேவர் கிருஷ்ணனிடம் மன்னிப்பு கேட்டு சிறுவர்களையும் பசுக்களையும் திரும்ப கொடுத்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.